திருச்சிற்றம்பலம். உகந்து நின்றே படைத்தான் உலகேழும், உகந்து நின்றே படைத்தான் பல ஊழி, உகந்து நின்றே படைத்தான் ஐந்து பூதம், உகந்து நின்றே உயிர் ஊன் படைத்தானே. உலகங்கள் ஏழும் பரம்பொருளால் விரும்பி படைக்கப்பட்டதாகும். உகந்து நின்றே படைத்தான் பல ஊழி. படைத்த உலகத்தை அழித்து ஆன்மாக்கள் கடைத்தேற விருப்பம் கொண்டு அழித்த உலகத்தை மீண்டும் படைத்தான். உகந்து நின்றே படைத்தான் ஐந்து பூதம். உயிர்கள் வாழ்வதற்கு அடிப்படை தேவையான ஐம்பூதங்களை தொழிற்படுத்தி நேர்த்தியாக தன் விருப்பத்தினால் படைத்தான். உகந்து நின்றே உயிர் ஊன் படைத்தானே. இவ்வுலகில் ஆன்மாக்கள் வாழ்வதற்கு ஏற்ற உடலை பார்த்து பார்த்து செதுக்கி உயிரையும் பொருத்தி அழகு பார்ப்பவன் மாபெரும் கலைஞனாகிய சிவபெருமானே. அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.